மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஓரளவுக்கு நற்பலனை செய்யக்கூடிய மாதமாக அமையும். எதிர்பாராத தனவரவு பணவரவு ஏற்படும். கொடுத்த பணங்கள் வந்து சேர்வதற்கான சந்தர்ப்பம் அமையும். ஒரு சிலருக்கு சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். அதே சமயத்தில் தேவையற்ற விஷயங்களை தலையிடுவதோ தேவையில்லாமல் பேச்சு பேசுவதோ கூடாது. கேட்ட இடத்தில் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். காதல் விஷயங்கள் எப்பயுமே சிறப்பாக சந்தோஷகரமாக இம்மாதம் அமையும். அதே சமயத்தில் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருத்தல் வேண்டும். உடன் பிறந்தோரால் நமக்கு நற்பலன்கள் ஏற்பட்டாலும் கூட குழந்தைகளால் தேவையற்ற மன வருத்தங்களும் வேதனைகளும் ஏற்படும். மொத்தத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இம்மாதம் உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் திருப்பதி வெங்கடாஜலபதி வணங்கி வர நம்முடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும்.